ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. KSV பாடசாலையின் தினம் ஒரு தேவதை நிகழ்ச்சியில் உங்களை சம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது Garudan அப்படிங்கிற பறவை. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தொன்மையான வழிபாட்டு முறைகளை தான் நம்ம சிந்திச்சுன்னு வரோம். அதாவது கோயிலெலாம் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த காலத்தில் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காட்டுப்பகுதியில், மலைப்பகுதியில், ப பிரதேச பகுதியில், நதியினுடைய கரைகளில், இந்த மாதிரி இடங்கள்ல சேர்ந்து வசிச்சிருக்காங்க. அப்படி சேர்ந்து வசிக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ஆளுக்கு உருவான வாரிசுகளாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய பையன், பேரன் பேரன் அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு தலைமுறை இருக்கும். அவங்க அப்படியே ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க. இது மாதிரி அங்கங்கே இருக்கிறவங்க வாழ்வாங்க. அப்படி வாழுற போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு பொருளோ உணவோ கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்த விட்டு அப்படியே நகருவாங்க. அப்படி நகர்ந்து வரும்போது பார்த்திங்கன்னா, எந்த இடத்துல செழிப்பாக யாரோ இருக்காங்களோ அவங்கள அழித்து அவங்கள்ட்டேருந்து அதை வாங்கி தான் வாழக்கூடிய ஒரு மரபு அந்த காலத்தில் இருந்திருக்கு. வேட்டையாடுற மரபு மாதிரி செல்வம் வந்தால் அதை பிடுங்கிப்பான், வசதியாக இரு இருக்கிறவன்ட்டேருந்து. புடைப்பயிற்சி. அது சரி, இப்போ நீங்கள் கருடனை பற்றி தானே சொல்ல வந்தீங்க அப்படின்னா, இந்த கருடனை வந்து அவங்க கடவுளாக வணங்கியிருக்காங்க. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குரூப்பாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அது Garudan வந்து அதை கும்பிடுற இடத்துல வட்டமிட்டு அறிவிக்குமாம். ஆஹா, நம்மளை கிட்ட யாரோ ஒரு குடும்பம் நெருங்கி வருகிறது அப்படின்னு நினச்சி அந்த இடத்த விட்டு நகரவோ இல்லை முன்னா முன்னேற்பாடாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்கிறதோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணிப்பாங்களாம். இந்த Garudan வானத்தில் வட்டம் போடுதுன்னா அந்த இடத்த குறித்து ஒரு விதமான அசைவு, யாரோ எதிரிகள் வர்றாருன்னு அர்த்தம். அப்போ எதிரிகளிலிருந்து காக்கும் கடவுளாக கருடனை வணங்கி இருக்கிறார்கள். அந்த Garudan மேலே தான் பின்னாடி மகாவிஷ்ணு காக்கும் கடவுளாக சிந்திக்கப்படுகிறார். கருட பஞ்சமி விரதம்னு தனியாக இருந்திருக்காங்க. இந்த பாம்பு கடித்து விஷத்தை நீக்குவதற்கு அந்த கருடனை தியானம் செய்திருக்கிறார்கள். எதிரிகளிலிருந்து காக்கும் ஒரு நல்ல சகுனமாக அந்த கருடனை பார்த்து வணங்கி இருக்கிறார்கள். அது சரி, இந்த கருடனை நாம் சிலை வடித்தோ இல்லை இந்த மாதிரி வணங்கினாலோ நேரடியாக பார்த்து, இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நேரடியாக வணங்குற விஷயம், அப்படி பார்த்து வணங்கினால் என்ன பலன் அப்படின்னா, அது எதிரிகளிடத்திலிருந்து வரக்கூடிய துன்பத்தை நீக்கி நம்மை காக்கும் வல்லமை உடையது. அதை செய்து நம்மை நாம் காத்து கொள்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.